நம்பிக்கை நிறைந்த ஒருவன் யார் முன்னேயும் எப்போதும் மண்டியிடுவது இல்லை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன் வாழ்க்கை. யார் வேண்டுமானாலும் உன்னை வெறுக்கலாம், ஆனால் ஒருபோதும் உன்னை நீ வெறுக்காதே. விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாமல் நல்லவராய் இருப்பது நல்லது அல்ல. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு, நதி போல ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடலாக. பல சமயங்களில் அறிவு நமக்கு வழிகாட்டுவதில்லை, அப்போது நம்பிக்கையே நமக்கு துணை நிற்கிறது. நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் பலவீனங்களை தெரிந்து கொள். எப்படி வாழ வேண்டும் என்பதை விட எப்படி வாழக்கூடாது என்பதை அறிந்தாலே போதும், வாழ்க்கை சொர்க்கமே. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்கத் தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த சமூகம். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை, ஆனால் நாம் ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது முட்டாள்தனமே. நீ வெற்றி அடைவதை உன்னைத் தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்பொழுது எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றியடைகின்றான். நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். உடல் காயத்திற்கு மருந்திடுங்கள், மன காயத்திற்கு அனைத்தையும் மறந்திடுங்கள். நிம்மதி என்ற நிழல் உன்னை தொடரும், நேர்மை என்ற வெளிச்சம் உள்ளவரை. கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள், அது கடுகளவும் கை கொடுப்பதில்லை. எதையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று பெருமைப்படு. ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க நீங்கள் நிறைய நேரம் எடுத்துக்கொண்டால் அதை இறுதி வரை உங்களால் செய்யவே முடியாது.
முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். அவமானங்களை சகித்து சாதிப்பவன் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பான். உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாக தெரிந்தால் உன் குற்றம் அல்ல. முயற்சிகள் முக்கியம், ஆனால் அந்த முயற்சியை எங்கு செலுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்வது அதைவிட முக்கியம். தோல்வியடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. நேற்றைய உங்களையும் இன்றைய உங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள், வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான். கடவுள் கொடுப்பது வரமில்லை, வாய்ப்பு. அதை வரமாக்குவதும் வீணாக்குவதும் உன் கையில்தான் உள்ளது. இழந்தது பெரியதாக இருந்தாலும் அதைவிட பெரியதாக அடைந்தே தீர்வேன் என்ற மன உறுதியே நம்பிக்கையின் உச்சம். காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் காயமில்லாமல் வெற்றி காண முடியாது. உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வி கூட உன்னை நெருங்க பயப்படும். எதிர்காலத்தை பற்றி பயம் வேண்டாம், அதை உருவாக்கத்தான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. ஒன்று காலம், மற்றொன்று மௌனம். நினைத்ததை அடைய நினைத்து பார்த்ததை விட அதிகமாக உழைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் எவ்வளவு நன்றி உள்ளவராய் இருக்கிறீர்களோ அவ்வளவு அழகாக உங்கள் உலகம் இருக்கும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. நீ ஆயிரம் முறை விழுந்தாலும் தோற்பதில்லை, ஆனால் பின்வாங்க ஒரு முறை யோசித்தாலும் தோற்கத் தொடங்கி விடுவாய். மற்றவர்கள் செய்யும் செயல்களின் மீது கவனம் செலுத்தாமல் நீங்கள் செய்யும் செயல்களின் மீது கவனம் செலுத்துங்கள். சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதம். பிழையிலிருந்து கற்றுக்கொள்ளாவிட்டால் பிழைக்க முடியாது. உனது முயற்சி கடினமாக இருந்தால் மட்டுமே உனது வெற்றி எளிமையாக இருக்கும். நீங்கள் சிறந்தவர்கள் என்று நீங்கள் நம்பவில்லை என்றால் உங்களால் முடிந்ததையும் அடைய முடியாது. நீங்கள் உங்கள் மனதை மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம்.